இதுக்கு முன்னத்த காணொலியில் வந்து பழங்கள் தான் மனித உணவு, அதை சாப்பிடாதனால தான் நோய்கள் வருதுன்னு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இப்போ நம்ம சித்திரக்கனி அன்னைக்கு தமிழ் வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு பழங்களை வந்து வச்சு முழிக்கிறது, அதுவும் வந்து மனித உணவு பழங்கள் தான், அதைய மறந்துடாதீங்க அப்படிங்கிறக்கு அதை ஞாபகப்படுத்துறதுக்கு வேண்டி தான் பழங்களில் தமிழ் வருட பிறப்பு சித்திரை 1ஆம் தேதி காலையில் எந்திரிக்கிற போது பழத்தில் முழிக்கிற மாதிரி ஒரு விசேஷத்தை வச்சுருக்காங்க. அப்புறம் ஆதாம் ஏவாள் அது கதை தான் இருந்தாலும் ஆதாம் ஏவாள் வாழ்ந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஆதாம் ஏவாள் கையில் வந்து பழங்கள் தான் இருக்குது, ஆப்பிள் தான் உணவு மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆதாம் ஏவாளுக்கு வந்து துணி கிடையாது, ஆடை இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் ஆதி மனிதன் அப்படி தான் இருந்தாங்கிறதுக்காக அதை அப்படி கதையாக சித்தரிச்சிருப்பாங்க. நம்மளே யாராவது நம்ம உறவினர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்தால் அவைகளை பார்க்க போகும்போது பழங்கள் தான் வாங்கிட்டு போவோம். நம்ம மூளைக்கே தெரியுது பழங்கள் தான் நல்லது, பழங்களை சாப்பிட்டா நோய் சரியானது, நம்ம வந்து பழங்கள் வாங்கிட்டு போகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு சான்று. மறுபடியும் அடுத்த காணொலியில் பார்ப்போம்.